மிளகாய் பொடி, ஜீரகம், மிளகு, சோம்பு, விரல் மஞ்சள் எல்லாம் சேர்ந்தது தான் அந்த பொடி. கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுட்டு அப்புறம் அதை குக் பண்ணிக்கலாம். ஃபுட்டுங்க தேங்காய் தான் யூஸ் பண்ணிக்கணும். தேங்காய் எண்ணெய் செஞ்சால் வாசமாக இருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லா நெய் சேர்த்துக்கலாம். டீப் ஃப்ரை பண்ணல, அதனால் எண்ணெய் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இந்த எண்ணெயில தான் வதங்க போகுது. ப்ரான்ஸ் ஸ்டியூ அப்படியே வதக்கல் மாதிரி தான் செய்யப்படுறாங்க. எண்ணெய் வந்து நல்லா கம்மியாக ஊற்றினா போதும். எண்ணெய் வந்து எண்ணெய்லாம் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய், கடலெண்ணெய் மட்டும் வேண்டாம், டேஸ்ட் இருக்காது. ரொம்ப ரொம்ப சிம்பிள். இதுக்கு வந்து குழம்புலாம் தேவையில்லை, அப்படியே சாதத்தில் விரவி சாப்பிட்லாம். சிம்மில் வச்சு வதக்கினா போதும். ஏன்னா அப்படியே வதங்கணும், வேகணும் பார்த்தீங்களா. அதனால் இந்த ஸ்டேஜில் அதில் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து சாதத்துக்கு வந்து குழம்புலாம் தேவைப்படாது, அப்படியே சாதத்தில் விரவி சாப்பிட்லாம். அடுப்பை சிம்மில் வச்சு தான் வதக்கணும்.
ஒரு கைப்பிடிக்கு கொஞ்சம் கூட கம்மியாக போட்டுக்கிட்டேன். அந்த ப்ரான்ஸோட டேஸ்ட் வந்து வெங்காயத்துலேயும் இறங்கி டேஸ்ட் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்படி வதக்கிறதுனால தான் எண்ணெய் வந்து கம்மியாக ஊற்றுனேன். டீப் ஃப்ரை பண்ணுற மாதிரி எண்ணெய் நிறைய ஊற்ற தேவையில்லை, இந்த அளவுக்கு ஊற்றினாலே போதும். நல்லா சுருளை வதங்கணும். இறால் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு, ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கணும்ல, அதனால் அப்படியே அடுப்பை சிம்மில் போட்டு குறைச்சி வச்சு தான் வதக்கி எடுக்கணும். எண்ணெய் இன்னும் கொஞ்சம் கூட குறைச்சிருந்தா கூட நல்லா தான் இருந்திருக்கும். எண்ணெய் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். இறால் நம்மளுக்கு வந்து கம்மியாக இருக்கும்போது இந்த மாதிரி செஞ்சால் ஒரு 2 பேரும் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். ஏன்னா 28 பீஸ் தான் மொத்தமே இது இருந்துச்சு. கிரேவி மாதிரி இல்லாமல் டீப் ஃப்ரையும் பண்ணாமல் சாதத்தில் விரவி சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான இறால் ரோஸ்ட் செஞ்சுட்டேன். நல்லா சுருளை வதங்கிடுச்சு. சின்ன வெங்காயம் போட்டு வதக்கினேன் இறால் ரோஸ்ட்டு. அப்படியே சாதத்தில் விரவி சாப்பிட்றதுக்கு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிடும்போது தெரியும். என்னோடய வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங் வந்து பாருங்கள். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங் பார்க்கும்போது தெரியும் இறால் ரோஸ்ட் எப்படி செஞ்சுக்கலாம். குழம்பு வைக்க சோம்பேறித்தனப்படுறவங்க இந்த மாதிரி செய்யும்போது குழம்பு தேவை கிடையாது. இது அப்படியே சாதத்தில் விரவி சாப்பிட ருசியாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
ப்ரான்ஸ் ரோஸ்ட்டு, சின்ன வெங்காயம் போட்டு ரோஸ்ட்டு இப்படி பிசைஞ்சாடுவோம், டேஸ்ட் அருமையாக இருக்கும். சாதத்துக்கு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ஆனால் வந்து சாதம் குழையக்கூடாது, இது கிரேவி எதுவுமே தேவைப்படாது, அப்படியே பிசைஞ்சு சாப்பிட வேண்டியதான். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு க்ரீன் பீஸ் சாலட் எப்படி செஞ்சு பார்க்கலாம். பச்சை பட்டாணி சாலட்டு நைட்டில் ஊற வச்சாச்சு. ஊற வச்சா தான் அதனுடைய வாயுத்தன்மை நீங்கும். நம்மளுக்கு சாப்பிடும்போது வந்து வாயுத்தன்மை இல்லை, வாயுத்தன்மை இருக்கும்போது நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு யோசிப்பாங்க. பச்சை பட்டாணி இந்த மாதிரி பயிர் வகைகள் வந்து நம்ம வந்து 6 மணி நேரத்துக்கு முன்னாடி இல்லை 5 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு அதுக்கப்புறம் அந்த பயிரை யூஸ் பண்ணும்போது நம்ம வந்து அதுலேருந்து வாயுக்கள் நீங்கிடும், ஒன்றுமே பண்ணாது, தைரியமாக சாப்பிட்லாம். நல்லா அது பாட்டு வேகட்டும். இந்த பச்சை பட்டாணி வந்து ரொம்ப வந்து ஓரம் வந்து குக் பண்ணக்கூடாது. கரெக்டாக வந்து உதிரி உதிரியாக இருக்க மாதிரி தான் இருக்கணும். அப்போ வந்து சாலடுக்கு ரொம்ப எடுத்து சாப்பிடணும், கடிச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழஞ்சி போச்சுன்னா அந்த மாவு தன்மையாக ஆயிரும், கொல கொலன்னு கொல கொல கொலப்பாயிரும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது பச்சை பட்டாணி சாலட் செய்கிறதுக்கு. அது மாதிரி தண்ணி வடிகட்ட தேவையில்லை, அதனால் கரெக்டான அளவு தண்ணி ஊற்றினா போதும். உப்பு போட்டுடலாம். லைட்டாக சூடு ஆறட்டும். சூடாக வந்து வெங்காயத்தை போட்டோம்னா வெங்காயம் வந்து அவிஞ்ச மாதிரி இருக்கும், அதனால் நரிச்சு நரிச்சுன்னு இருக்காது. தக்காளியும் சரி வெங்காயம் சரி லைட்டாக சூடு ஆறணுன்னா சேர்த்துக்கலாம் சாலட்டுக்கு. பச்சை பட்டாணி சாலட் செய்கிறதுக்கு தக்காளி வந்து ரொம்ப பழுக்கக்கூடாது, கொஞ்சம் நரிச்சு நரிச்சுன்னு இருக்க மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி கல்லுமா ஒரு தக்காளி தான் எடுத்துக்கணும், இந்த மாதிரி எடுத்துக்கணும். ரொம்ப பழுத்துனா நல்லா இருக்காது, டேஸ்ட் நல்லா இருக்காது. கடிச்சாடும்போது கொஞ்சம் வந்து நரிச்சு நரிச்சுன்னு இருக்க மாதிரி இருக்கணும். வெங்காயமும் சரி தக்காளியும். அதனால தான் சூட்டோட பச்சை பட்டாணி சேர்க்காம கொஞ்சம் லைட்டாக ஆறணும்னு சேர்த்தோம்னா அது வந்து இந்த தக்காளியும் வெங்காயமும் கொஞ்சம் வந்து பச்சை தன்மையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த அவிஞ்ச பச்சை பட்டாணியோட இந்த பச்சையாக இருக்கிற தக்காளியும் வெங்காயம் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் அருமையாக இருக்கும். 3 தக்காளி சேர்த்துக்க போகிறேன். பச்சை பட்டாணி தான் கரெக்டான பக்குவம், வேக வைக்கிற பக்குவம் இந்த மாதிரி இருக்கணும். பெரிய வெங்காயம் தான் போட்டால் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா பொடியாக கட் பண்ணால் பெரிய வெங்காயம், பொடியாக கட் பண்ண தக்காளி. இது கூட கொத்தமல்லி தழை போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தழை இல்லைனாலும் அப்படியே விட்டுறலாம். நான் தக்காளியோட ஃப்ளேவர் கிடைக்கும் பார்த்தீங்களா, தக்காளியோட புளிப்பு தன்மை பார்த்தீங்களா, அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து கொத்தமல்லி போட்டால் அதோட ஃப்ளேவரும் சேர்ந்து ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். சின்ன வெங்காயம் போடக்கூடாது சாலட்டுக்கு, இதான் போடணும். அவ்வளோதான், சாலட் ரெடி. உப்பு மட்டும் கரெக்டாக பார்த்துக்கணும்.
பச்சை பட்டாணி சாலட் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரெடி ஆயிடுச்சு. சத்துள்ள green peas salad. Rajiv ஹோம்க்கு இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னோடய சேனலை. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங் வந்து பாருங்கள். பச்சை பட்டாணி சாலட் செஞ்சு காட்டின வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, சத்துக்களை பெறுங்க. இந்த பச்சை பட்டாணி உள்ள சத்துக்கள் அனைத்தும் கிடைக்கணும்னா இந்த மாதிரி சாலட்டை செஞ்சு சாப்பிட்ணும்.